நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்போர்ட் பண்றதா இருந்தா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டு போங்க. இன்னைக்கு என்ன செய்தியை பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, குஷியில் மோடி, வேட்டு வச்ச SIR, வேதனையில் திருமாவளவன். SIR வேட்டு வச்சுச்சுன்னா மோடி அவர்கள் தானே வேதனையில் இருக்கணும். ஆனா மாறாக திருமாவளவன் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா வேதனையில் இருக்கின்றாரே, ஒண்ணுமே புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறீங்களா? அதற்கு பெரிய விளக்கமே அளிக்கிறேங்க. அது மட்டும் இல்லாம நம்ம தமிழ்நாட்டில் இன்னைக்கு வருவாய் அலுவலர்களை பொறுத்த வரைக்கும் பணியை புறக்கணித்திருக்கின்றார்கள். அதனால SIR பணிகளானது தாமதமாகும். அப்படி தாமதமாச்சுன்னு வச்சுங்களேன், பல லட்சம் பேருடைய வாக்குகள் பறிபோவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. வருவாய் அலுவலர்களை பொறுத்த வரைக்கும் எதற்காக பணியை புறக்கணித்திருக்கின்றார்கள், அவருடைய கோரிக்கை என்ன, அவருடைய வேதனைகள் என்ன, எல்லாவற்றையும் இந்த வீடியோவில் நம்ம சேர்த்தே பார்க்க போறோங்க. முதல்ல குஷியில் மோடி, வேதனையில் திருமாவளவன், வேட்டு வச்ச SIR. மேற்கு வங்காளத்துல SIR படிவத்தை வீட்டுக்கு வீடு போய் அதிகாரிகள் கொடுத்துருக்காங்க. அப்படி வீட்டுக்கு வீடு போய் SIR படிவங்களை மேற்கு வங்காளத்தில் கொடுக்கின்ற போது பல பேர் SIR படிவங்களை வாங்கவே இல்லை. உடனடியாக SIR படிவங்களை ஏன் நீங்க வாங்கல அப்படின்னு கேட்டா, நாங்கெல்லாம் வங்க தேசத்தினர், நாங்க ஊடுருவல்காரர்கள், சட்டவிரோதமாக மேற்கு வங்காளத்தில் வந்திருக்கிறோம். ஆனா வங்க தேசத்திலிருந்து மேற்கு வங்காளம் வரணும்னா ஏஜென்ட்டுகள் இருக்கிறாங்க. அந்த ஏஜென்ட் கிட்ட நாங்க 5000 ரூபாய் கொடுத்தோம்னா நாங்க இந்தியாக்குள்ள வந்துடலாம் பாதுகாப்பாக. அப்படிதான் நாங்க மேற்கு வங்காளத்துல வந்து வேலை பார்க்கிறோம். எங்களுக்கு இந்திய அரசாங்கம் கேட்கின்ற எந்த ஆவணங்களும் இல்லை, ஒரே ஒரு ஆதார் கார்டு தான் இருக்குது. அதனால SIR படிவத்தை வாங்கி நாங்க பில்லப் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு SIR ஃபார்மை வாங்காம மேற்கு வங்காளத்தில் இருக்கக்கூடிய வங்க தேசத்தினரை பொறுத்த வரைக்கும் சாறை சாறையாக வெளியேறி கொண்டு இருக்கின்றார்கள். உண்மையாகவா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பீங்க. நேத்து ரிபப்ளிக் டிவி பாத்தீங்களா? விவாதமாகவே வச்சிருந்தாரு அருணா கோஸ்வாமி. மேற்கு வங்காளத்துக்கே போயிட்டாரு அருணா கோஸ்வாமி. வங்க தேசத்தினரை பொறுத்த வரைக்கும் எவ்வளவு பேர் மேற்கு வங்காளத்தில் இருந்தாங்க, இப்ப எவ்வளவு பேர் வெளியேறுகின்றார்கள், என்ன சொல்லிட்டு வெளியேறுகின்றார்கள் என்பதையெல்லாம் வீடியோ ஆதாரமா வெளியிட்டு ஒரு பெரிய டிபேட்டே நடத்திட்டாரு அருணா கோஸ்வாமி ரிபப்ளிக் டிவியில. அதனால மோடியை பொறுத்த வரைக்கும் குஷியா தான் இருப்பாரு. SIR கொண்டு வந்ததே வந்து நம்ம நாட்டுக்காரங்களுக்கு வாக்குரிமை அளிக்க வேண்டும். ஏன்னா வெளிநாட்டிலிருந்து இங்க வந்து தங்குவான், நம்முடைய வரி பணத்தை அவனுக்கும் சேர்த்து செலவு பண்ணணும். ஏன்னா நம்ம நாட்டு மக்களை பொறுத்த வரைக்கும் உழைக்கிறாங்க, வரி கட்டுறாங்க. ஆனா வெளிநாட்டுக்காரனை பொறுத்த வரைக்கும் ஏதாவது ஒரு ஏஜென்ட்டை பிடிச்சி வந்து நம்ம நாட்டில் உட்காந்துக்கிட்டு நம்ம வேலை வாய்ப்பையும் பறிப்பான், நம்ம வரி பணத்திலையும் சுகமா வந்து பணம் வாழ்ந்துகிட்டு இருப்பான். ரெண்டாவது, இங்க ஒரு ஆட்சியாளரை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்றால் அவனுக்கு பிடிச்சவர்களை வந்து ஒவ்வொரு மாநிலத்திலும் தேர்ந்தெடுக்கின்ற உரிமையை அந்நிய நாட்டுக்காரனுக்கு நம்ம கொடுத்து வச்ச மாதிரி ஆயிப்போகுது. அதனால உண்மையான வாக்காளர் யாரோ அவங்களுக்கு வாக்களிக்கின்ற அதிகாரத்தை கொடுக்கணும் அப்படின்றது தான் நம்ம மோடி அவர்களுடைய எண்ணம். அதுக்காக தான் SIR கொண்டு வந்தாரு. இந்த SIR ஃபார்மை மேற்கு வங்காளத்தில் வீடு வீடா கொடுக்கின்ற போது அந்நியர்கள் வெளியேறுகின்றார்கள். இதனால திருமாவளவன் கண்டிப்பாக வேதனை அடைவார். ஏற்கனவே பல மேடைகள்ல வந்து திருமாவளவன் சொன்னாரு, மோடியை பொறுத்த வரைக்கும் வாக்காளர் சிறப்பு திருத்தம் என்கின்ற பொழுது உண்மையாகவே வந்து உண்மையான வாக்காளர்களை கண்டுபிடிப்பதுக்கெல்லாம் கிடையாது. எவன் இந்திய நாட்டுக்காரன், எவன் வெளிநாட்டுக்காரன், எவனுக்கு குடியுரிமை கொடுக்கணும், எவனுக்கு குடியுரிமை கொடுக்க கூடாது, குடியுரிமை இருக்க வேண்டும் என்றால் என்னென்ன ஆவணங்கள் வேண்டும், இப்படி எல்லாவற்றையும் தேர்தல் ஆணையத்தின் மூலமாக மோடி அவர்கள் செய்ய பார்க்கிறாரு. நீங்க ஒன்னா பாருங்க, பல பேருக்கு வாக்கு இல்லை என்பதை விட பல பேருக்கு குடியுரிமையே பறிபோக போது பாருங்க. இந்தியாவிலிருந்து எத்தனை பேர் வெளியேற போறாங்க பாருங்க. மோடியுடைய ரகசிய திட்டம் என்னன்னு கேட்டீங்கன்னா குடியுரிமையை பரிசோதிப்பது மட்டும்தான் அப்படின்னு திருமாவளவன் பேசியிருந்தார். இப்போ திருமாவளவன் அவர்கள் சொன்னது உண்மையா போச்சுங்களே. மேற்கு வங்காளத்திலும் சரி, பல இடங்களிலும் சரி, பிற நாட்டிலிருந்து வந்து தங்கியிருந்தவங்க வாக்காளர் அட்டையை புதுப்பிக்க முடியாத ஒரு சூழ்நிலை. அதனால ஓட்டம் எடுக்கின்றார்கள். அதுலயும் ஓட்டம் எடுக்கின்றவங்க கிட்ட போய் அருணா கோஸ்வாமி அவர்கள் மைக்கை நீட்டி இருக்கின்றார். என்னங்க வெளியேறீங்க அப்படின்னு சொல்லுகின்ற போது, என்ன பண்றதுங்க, இத்தனை நாள் நாங்க இந்தியாவில் சட்டவிரோதமாக தங்கி வேலை பார்த்தோம், ஆனா இப்போ நாங்க இந்தியர்கள் இல்லை என்பது SIR form மூலமாக தெரிஞ்சு போச்சு. சட்டவிரோதமாக தங்கியிருந்தோம் என்பதனால இத்தனை ஆண்டு காலம் எங்களை ஜெயில பிடிச்சி போட்டுருவாங்க, அதனால நாங்க எங்க நாட்டுக்கே போறோங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்ல, உங்க நாட்டுக்கு போய் என்ன பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லுகின்ற போது, எங்க நாட்டுல போய் ஏதாவது பிழைப்பை தேடிக்குவோம், ஆனா போற வழியெல்லாம் இந்தியாவில் நாங்க சம்பாதிச்ச பணத்தை செலவழிச்சுக்கிட்டே போவோம். அது மட்டும் இல்ல, மாநிலத்தை விட்டு வெளியேறுவதற்கு மம்தா பானர்ஜி அவர்களை பொறுத்த வரைக்கும் சிறப்பு ஏற்பாடு செஞ்சிருக்காங்க. எல்லையில எந்த விதமான கட்டுப்பாடும் இல்லாம வங்கதேசத்துக்கு நாங்க ஃப்ரீயா போய் சேர்றதுக்கான வழிவகையும் செஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு மம்தா பானர்ஜி அவர்களுக்கு நன்றி சொல்லிட்டு சார சாரையாக வங்கதேசத்தினர் வெளியேறுகின்றார்கள். அந்த காட்சிகளை தான் அருணா கோஸ்வாமி அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா அவருடைய டிவியில நேற்று காட்டினாருங்க. பாத்தீங்களா, இன்னைக்கு இந்தியா கொஞ்சம் கொஞ்சமாக SIR மூலமாக தூய்மையாகுது. நம்ம இந்தியன் யாரு, பிற நாட்டவன் யார் என்பது நம்ம இதன் மூலமாக தெரிஞ்சுக்கலாம். நம்ம பாட்டுன்னு வரி கட்டிக்கிட்டே இருப்போம், எவனோ ஒருத்தன் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வரி மூலமாக சுகம் பெற்றுக் கொண்டு இருப்பான். இப்போ மோடி அவர்களை பொறுத்த வரைக்கும் சொந்த நாட்டினருக்கு சுகமான வாழ்வளிப்பதற்காக SIR கொண்டு வந்திருக்கின்றார். அதே மாதிரி நம்ம நாட்டு மக்களை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு பிடிச்சவங்களை தேர்ந்தெடுக்கட்டும், அவங்களை அதிகாரத்துக்கு கொண்டு வரட்டும். அந்நிய நாட்டுக்காரன் எதற்காக அதிகாரத்துக்கு கொண்டு வரதுக்காக அவனுக்கு போலியா வாக்காளர் அட்டை, போலியா வந்து பாத்தீங்கன்னா ஆதார் கார்டு. அதனால மோடியை பொறுத்த வரைக்கும் SIR கொண்டு வந்ததுனாலும் இவ்வளவு பேர் நம்ம நாட்டை விட்டு வெளியேறுவதனாலும் நிச்சயமாக அவர் குஷியில் இருப்பாரு. ஆனா திருமாவளவனை பொறுத்த வரைக்கும் ஐயோ மேற்கு வங்காளத்திலிருந்து வங்கதேசத்திலிருந்து போறாங்களா, அவங்க நம்ம மதக்காரராச்சே என்று படுக்கு படுக்குன்னு அவருக்கு நெஞ்சு அடிச்சுக்கும். நிச்சயமாக அருணா கோஸ்வாமி அவர்களுடைய ரிபப்ளிக் டிவியில வந்து வங்கதேசத்தினர் வெளியேறுகின்ற அந்த சாரசாரையான காட்சியை பார்த்தாருன்னா கண்ணீர் விட்டு இருப்பாரு. அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது.
நிலைமை இப்படி இருக்கின்ற பொழுது தமிழ்நாட்டில் பல பேருக்கு வாக்குரிமை இல்லாம போயிடும் போல இருக்குதே. ஏன்னா வருவாய்த்துறையினரை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு தமிழகம் முழுவதும் ஸ்ட்ரைக் பண்ணி போட்டாங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, இந்த வாக்காளர் சிறப்பு திருத்தத்துக்கு கெடு விதித்திருக்காங்க இல்லையா, காலக்கெடு, அது போதாதுங்க அப்படின்னு சொல்றாங்க. ஏன் போதாது அப்படின்னும் பொழுது களத்துல போய் ஆய்வு நடத்தணும் ஒன்று. அப்படி ஆய்வு நடத்தி விட்டு தரவுகளை சேகரிக்கிறாங்க. அந்த தரவுகள் எடுத்துக்கிட்டு வந்து டிஜிட்டலாக மாற்றணும் மொத்தத்தையும். இப்படி உக்காந்து டிஜிட்டலாக மாற்றுகின்ற பொழுது மோசமான இணைய சேவை, எல்லா இடத்துலையும் இன்டர்நெட் கிடைக்குமா? கிடைக்காது இல்லைங்களா? அது மட்டும் இல்லை, பல பிஎல்ஓக்களை பொறுத்த வரைக்கும் பழைய மொபைல் தான் வச்சிருக்கான், பழைய லேப்டாப் தான் வச்சிருக்கிறான். அதனால எல்லா தரவுகளையும் உடனடியாக வந்து பார்த்தீங்கன்னா அப்லோடு பண்ண முடியாத ஒரு நிலைமை. அது மட்டும் இல்லை, பிஎல்ஓக்களை பொறுத்த வரைக்கும் அப்லோடு பண்ணணும் அப்படின்னு முயற்சி பண்ணா கூட நம்ம தேர்தல் கமிஷனுடைய சர்வர் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்லோவாக இருக்குது. அதனால மோசமான இணைய சேவையும் இருக்குது, பழைய மொபைலும் இருக்குது. அது மட்டும் இல்லை, சர்வரும் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்லோவாக இருப்பதனால கொடுக்கின்ற காலகட்டத்துக்குள்ளாக இந்த SIR நடத்தி முடிச்சிட முடியுமா அப்படின்னு யோசிக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, மோசமான வானிலை, இந்த மோசமான வானிலை காரணமாக எங்கேயும் வந்து சொன்ன நேரத்துக்கு போகவே முடியலை, மழை பெய்யுது. அது மட்டும் இல்லாமல் வீட்டுக்கு வீடு போயிட்டு ஃபார்மை கொடுக்கணும். ஆனால் நம்ம போகின்ற நேரத்தில் வீட்டில் ஆள் இருந்துட்டாங்கன்னா பிரச்சனை கிடையாது. உடனடியாக கட்சிக்காரன் ஓடியாந்து அந்த ஃபார்மை என்கிட்ட கொடுத்துட்டு போங்க அப்படின்னு பிஎல்ஓ கிட்ட இருந்து புடிங்கிறானா. இல்லை வீடு வீடாக போகின்ற போது பிஎல்ஓ கூடவே வந்து திமுக காரன் போகிறான், வீட்டில் ஆள் இல்லைன்னா என்கிட்ட கொடுத்துட்டு போங்க என்று மிரட்டுறானா. அதனால ஒரு வீட்டில் ஆள் இல்லைன்னா 3 முறை போனோமா. இப்படி 3 முறை போனாங்கன்னு வச்சுங்களேன், 3 நாள் ஆகிப்போகுது. அப்போ குறிப்பிட்ட காலத்துக்குள்ள எப்படி முடிக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. இந்த மாதிரியான கால விரயமும் அது மட்டும் இல்லாம ஒருத்தரை போய் தேடி அலைவதும் அரசியல்வாதிகளுடைய தலையீடும் இருப்பதனால மன அழுத்தம் ஏற்படுகிறது தான். இப்படி மன அழுத்தம் ஏற்பட்டு போய் கொஞ்சம் வேலையை ஸ்லோவா செஞ்சோம்னா அதிகாரிகள் மேல இருந்து மறுபடியும் அழுத்தம் போடுறாங்களாம், வேலையை முடிக்கலன்னா அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிட்டு எச்சரிக்கை விடுக்கின்றார்களாம். அது மட்டும் இல்லையா, ஏயா இந்நேரம் நீ வந்து பாத்தீங்கன்னா இவ்வளவு பேரை பார்த்துருக்கணும். குறிப்பா ஒரு பிஎல்ஓவை பொறுத்த வரைக்கும் 1200 பேரை வந்து பாத்தீங்கன்னா போய் சந்தித்திருக்கணுமா. ஆனா 1200 பேரை போய் சந்திக்காத பொழுது உனக்கு என்ன அழுத்தம் வந்துடுச்சு அப்படின்னு கேள்வி கேட்கிறாங்களாம். அதனால நம்ம அரசு ஊழியர்களை பொறுத்த வரைக்கும் கஷ்டப்பட்டு வேலை செஞ்சாலும் நம்ம ஒர்க்கருடைய மன அழுத்தத்தை அவங்க புரிஞ்சுக்கவே மாட்டுறாங்களாம். ஏன் காலதாமதம் ஆகுது அப்படின்றது தான் கேள்வி கேட்கறாங்களாம். அது மட்டும் இல்லாம புதுசா வாக்காளராக சேர்றாங்க தெரியுமா, அவங்களுக்கா இருந்தாலும் சரி, பழைய வாக்காளராக இருந்தாலும் சரி, நம்ம இந்த பிஎல்ஓ கொடுக்குறாங்கல்ல, அந்த ஃபார்மில் வந்து எபிக் நம்பரை வந்து பார்த்தீங்கன்னா எழுதணுமா. எபிக் நம்பர்னா ஒன்றும் கிடையாது, பழைய வாக்காளர் அடையாள அட்டை இருக்குல்ல, அந்த வாக்காளர் அடையாள அட்டையினுடைய எண்ணை பார்த்து பார்த்து எழுதணுமா. அது மட்டும் இல்லாமல் அந்த பழைய வாக்காளர் அடையாள அட்டையை வந்து வீடியோ எடுக்கணுமா. கரெக்டாக தான் இருக்குதா இல்லையா, பழைய வாக்காளர் அட்டை இவரு தானா அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அந்த எண்ணையும் அந்த வாக்காளர் அட்டையும் வீடியோ எடுக்கணுமா, வீடியோ எடுத்து அப்லோடு பண்ணணுமா. அதனால இந்த எபிக் நம்பர் எழுதுறது, வீடியோ எடுக்கிறது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மன அழுத்தத்தையும் கால விரயத்தையும் ஏற்படுத்துதான். அது மட்டும் கிடையாது, ஒரு பிஎல்ஓக்களை பொறுத்த வரைக்கும் 1200 பேரை போய் சந்திச்சா போதும் அப்படின்னு சொல்றாங்களாம். ஆனா ஒரு வார்டில் வந்து 1200 பேரை தாண்டி எக்கச்சக்கமான பேர் இருப்பாங்களாம். அப்ப என்ன பண்ணணும்? கூடுதலா வந்து பணியாளர்களை போடணுமா இல்லையா? ஆனா கூடுதலாக பணியாளர்களை போட மாட்டாங்களாம். 1200 பேர் தான் சொல்றாங்களாம். ஆனா எக்கச்சக்கமான பேரை போய் சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டு போதான். அதனால மன அழுத்தம் தான் இந்த அரசு ஊழியர்களுக்கு ஏற்படுகிறதாங்க. அதனால ஏதோ ஓய்வா இருக்கிறோம், கொஞ்ச நேரம் படுப்போம் அப்படின்னு படுத்தா கூட ஐயோ இந்த காலக்கெடுவுக்குள்ளாக நாம் இந்த SIR பணிகளை செஞ்சு முடிக்கணுமே அப்படின்னு சொல்லிவிட்டு மீண்டும் அழுத்தம் தான் வருதான். அதனால இந்த மன அழுத்தத்துக்கும் இந்த குறுகிய கால கெடு கொடுத்துருக்காங்களா அந்த கெடுவுக்கும் அரசாங்க அதிகாரிங்கிட்ட ஏதாவது தீர்வு சொல்லுங்க அப்படின்னு சொல்லுகின்ற போது எந்த ஒரு தீர்வும் அவங்க இது வரைக்கும் சொல்லவே இல்லையாமே. அதனால இங்க அரசு ஊழியர்களை பொறுத்த வரைக்கும் அதிகமான பணி சுமை இருப்பதனாலும் மன அழுத்தங்கள் இருப்பதனாலும் நடைமுறையில நிறைய சிக்கல் இருப்பதனாலும் காலக்கெடுவு குறுகியதாக இருப்பதனாலும், அது மட்டும் கிடையாது, ஒரு ஊருக்கு போனா இல்ல ஒரு தெருவுக்கு போனா ஒரே மொழி கொண்டவன் இருக்கானா? இல்ல, பல மொழி தெரிஞ்சவன் இருக்கிறான், தமிழே தெரியாதவன் இருக்கிறான். அவங்ககிட்டலாம் எதில் பேசுறது? அதனால இந்த பிஎல்ஓக்களை பொறுத்த வரைக்கும் இந்த வாக்காளர்கிட்ட பேசி புரிய வச்சு வாக்காளர் படிவத்தை ஃபில் பண்ணி குடுறான்னு சொல்றது குதிரை கொம்பா இருக்குதான். அதற்குள்ளாக வந்து திமுக காரன் புடிங்கன்னு நான் சேர்த்து விடுறேன் அப்படின்னு சொல்லிடுறானா. இந்த மாதிரி திமுக காரனுடைய இடையிட வந்து பாத்தீங்கன்னா பிஎல்ஓக்களால சமாளிக்கவே முடியலையாம். இப்போ திமுக காரங்கிறான்னு வச்சுங்களேன், பிஎல்ஓக்கள் போயிட்டு வீடு வீடா ஃபார்ம் கொடுத்துட்டு வராங்களாம். உடனடியாக மறாவது நாள் நம்ம கே நேரு அவர்கள் இந்த புதிய வாக்காளர் சேர்க்கிறதோ இல்ல பழைய வாக்காளர்களை புதுப்பிப்பதோ எதுவா இருந்தாலும் சரி, இந்த SIR ஃபார்ம்களை எக்கச்சக்கமா அச்சடிச்சு கட்சிக்காரங்கிட்ட கொடுத்துருக்காராம். பிஎல்ஓ ஆபீசர் போய் வீடு வீடா ஃபார்ம் கொடுக்குறாராம். கூடவே திமுக காரனும் வீடு வீடா இறங்கி ஃபார்ம் கொடுக்குறானா. இந்த ஃபார்மை ஃபுல்லப் பண்ணக்கூடிய வாக்காளர்களுக்கு பெரிய குழப்பமா, திமுக காரன் கொடுத்துருக்கானே அந்த ஃபார்மை ஃபில் பண்ணணுமா இல்ல பிஎல்ஓக்கள் வந்து கொடுத்துட்டு போறாங்களே அவங்கள்ட்ட வந்து ஃபில் பண்ணணுமா தெரியாம குழம்பி போயிருக்காங்களாம். அதனால பிஎல்ஓக்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா வேலை செய்ய விடாம திமுக காரன் பெரிய அராஜகத்துல ஈடுபடுறானா. திமுக காரனுடைய அராஜகத்தை தட்டி கேட்கணுமா? யார் தட்டி கேட்பது? ஒண்ணு அதிகாரிகள் தட்டி கேட்கணும். அதிகாரிகள் தட்டி கேட்டா ஆளுங்கட்சியா இருப்பதனால தலையில நங்குன்னு கொட்டுவாங்க. ஆனா அதிகாரிகள் வந்து திமுக காரனுடைய அராஜகத்தை கேட்க மாட்டாங்க. அப்ப களத்துல யார் தட்டி கேட்கணும்? பாஜக அதிமுக தான். ஆனா எந்த ஊர்லயும் சரி பாஜக அதிமுகவுடைய கிளை செயலாளர்களோ இல்ல கட்சிக்காரனோ எங்கேயுமே பார்க்க முடியல. அட போடா, ஓட்டு போட்டா போறான் போடாட்டா போறான், வாக்காளரை சேர்த்தா என்ன சேர்க்காட்டா என்ன அப்படின்னு அதிமுக கார கணத்துல கல்ல போட்ட மாதிரி அப்படியே அமைதியா கிடக்குறானா. அதனாலதான் இங்க பிஎல்ஓக்களை பொறுத்த வரைக்கும் பெரிய பிரச்சனையில சிக்கி தவிக்கின்றார்களாம். காலக்கெடுவை நீட்டித்தா கூட பரவாயில்ல அப்படின்னு யோசிக்கிறாங்களாம். ஆனா காலக்கெடுவை நீட்டித்தா அதுக்குள்ள எலெக்ஷன் வந்துருமா, அதுக்குள்ள வாக்காளர் திருத்த பட்டியல்ல வெளியிடணுமா? அதனால கடைசி வாக்காளர் பட்டியல பிப்ரவரி மாசம் வெளியிட போறாங்க. அதற்குள்ளாக எப்படியாவது முடிங்க என்று அழுத்தம் தருகின்றார்களாம். இதெல்லாம் ஒரு பிரச்சனையா இருந்தாலும் இந்த பிஎல்ஓவா இருக்கக்கூடிய வருவாய் அலுவலர்கள் வந்து வைக்கின்ற ஒரு கோரிக்கை என்ன தெரியுமா? அரசாங்க வேலையும் செய்கிறோம், எலெக்ஷன் கமிஷனுடைய வேலையும் செய்கிறோம், எங்களுக்கு என்ன சம்பளம், மேற்கொண்டு ஏதாவது போட்டு கூட ரெண்டு வேலையை நீங்கள் வாங்கிக்கிங்களா? பிஎல்ஓ வேலையும் பார்க்குறோம், அதோட அரசாங்கம் தருகின்ற வேலையும் பார்க்குறோம், அப்புறம் எங்களுக்கு பணம் இல்லாமல் எப்படி வேலை பார்க்கறது, முதல்ல பணத்தை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு செய்கின்ற வேலைக்கு கூடுதலான ஊதியம் கேட்குறாங்களாம். எலெக்ஷன் நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா காவல்துறையினரும் இராணுவத்தினரும் வேலை பார்ப்பாங்க. மாநில தேர்தலாக இருந்தால் மாநில அரசாங்கம் பணம் கொடுக்கணும், மத்திய தேர்தலாக இருந்தால் மத்திய அரசாங்கம் பணம் கொடுக்கணும். இப்போ தேர்தல் ஆணையமானது பிஎல்ஓக்களை நியமிச்சிருக்குது. அப்போ பிஎல்ஓக்களுக்கு அதிகப்படியான ஊதியத்தை தர வேண்டியது தேர்தல் ஆணையம். அதனால ஒன்று, தேர்தல் ஆணையமானது இந்த அரசு ஊழியர்களுக்கு எக்ஸ்ட்ரா சம்பளம் தரணும். அப்படி எக்ஸ்ட்ரா சம்பளம் இல்லாம அரசாங்கம் தருகின்ற சம்பளத்திலே வேலை பாடுறான்னா இந்த மாதிரி தான் அடிக்கடி மக்கர் பண்ணுவாங்க. அது மட்டும் இல்ல, திமுக கட்சிக்காரங்க பல பேர் இருக்காங்க இல்லையா, அந்த ஊழியர்களும் வந்து பாத்தீங்கன்னா திமுக ஆதரவாக இந்த போராட்டத்தை முன்னெடுக்கிறாங்க. நாங்க தான் சொன்னோம் இல்ல, இந்த வேலையை இந்த காலக்கெடுக்குள்ளாக முடிக்க முடியாது சொன்னோம் இல்லையா? பத்தியா வருவாய் அலுவலர்களே சொல்றாங்க, நீங்க கொடுத்திருக்கின்ற கால அளவுக்குள்ள இதை முடிக்க முடியாது, பல பேருடைய வாக்குகள் பறி போகணும்னு சொன்னோம்ல. பத்தியா வருவாய் அலுவலர்களே வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு போராட்டம் நடத்துறாங்க அப்படின்னு திமுக காரன் வந்து பாத்தீங்கன்னா ஸ்டிக்கர் ஓட்டுறானா. அதனால திமுகவினுடைய SIR எதிர்ப்புக்கு சில வருவாய் அலுவலர்களும் ஆதரவு தெரிவிக்கிற மாதிரி போராட்டத்திலையும் இறங்கியிருக்கிறாங்க. மொத்தமே சூழ்ச்சி நிறைந்ததாகத்தான் இருக்கிறது. அது மட்டும் இல்லாம ஜாக்டோ ஜியோ ஊழியர்களும் வந்து போராட்டத்தில் ஈடுபட்டிருக்காங்க. எங்கிருந்து வானத்திலிருந்து குதிச்சிருக்க போறாங்க ஜாக்டோ ஜியோக்காரங்க? அவங்களும் அரசு ஊழியர்கள் தானே. அதனால SIR பணியானது இன்னைக்கு தமிழ்நாட்டில் தடைப்பட்டு இருக்குது. இப்படி தடைப்பட்டா பல பேருடைய வாக்கு சோலி முடிஞ்சிடும். தேர்தல் ஆணையமானது என்ன முடிவெடுக்க போகுதுன்னு நம்ம பொறுத்து வந்து பார்க்கலாங்க. இந்த SIR மூலமாக ஊடுருவல்காரர்கள் நம்ம நாட்டை விட்டு வெளியேறுவது மகிழ்ச்சியான செய்தி. இந்த வீடியோ பற்றின கருத்துக்கள் நீங்க சொல்லுங்க. நன்றி நண்பர்களே.